ஹாய் விவஸ், இந்த செடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கத்திரி செடி தான், அதாவது கட்டிங்லேருந்து நான் வளர்த்தது. இந்த செடியில் இருந்த கட்டிங் எடுத்துகிட்டு வந்து தான் நான் அதை உருவாக்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்த ஒரு சூப்பரான செடின்னு சொல்லலாம். நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும். இதோடைய டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதோடைய வீடியோக்கெல்லாம் நிறைய போட்டிருந்தேன். அது காய்ச்சிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா திடீர்னு காய ஆரம்பிச்சிருச்சு. அதில் ஏதோ பூச்சி தாக்குதல், அதனால் வந்து அந்த வேர்ப்புழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேர்பூச்சி தாக்குதல், அந்த மாதிரி அது வந்துடுச்சு. அதனால் என்ன ஆகுதுன்னா வாடி போக ஆரம்பிச்சிது. அதுலேருந்து என்ன பண்ணேன்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்டெம் எடுத்துகிட்டு வந்து இந்த க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன். ஒரு 15 நாளில் பார்த்திங்கன்னா அது நல்லா தளிர் விட ஆரம்பிச்சிது. அந்த தான் அது 15 நாள் வளர்ச்சி. அது நம்ம வந்து சீட்ஸ் போட்டு அதை நாற்றாக எடுத்து நட்டு காய்க்க வைக்கிறதுக்குள்ளே ஒரு 4 மாதம் எப்படியும் ஆகிடும் நமக்கு. ஆனால் இது வந்து 15 நாளில் வந்து இந்த மாதிரி துளிர் விட்டுட்டு மொட்டும் விட ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், தெரியுது மொட்டு உங்களுக்கு. இப்போ இந்த செடி எப்படி இருக்குங்கிறத அந்த வீடியோ நீங்கள் பார்த்ததும் பார்த்திங்கன்னா என்னுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லலாம்.
செடியை
இப்போ எந்த அளவுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் பேரண்ட் செடி எப்படி காய்ச்சுதோ அதே மாதிரி காய்ச்சிருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு செடி நல்லா காய்ச்சிட்ருக்கு, காய்ச்சிட்டு இருக்கும்போதே திடீர்னு காஞ்சி போகுது அப்படின்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது மறுபடியும் நம்ம, அதுவும் ஒரே ஒரு செடி தான் இருக்குது, அது மறுபடியும் சீட்ஸ் கலெக்ட் பண்ணி நாற்று எடுத்து அதை நட்டு காய்க்க வைக்கிறதுக்குள்ள எப்படியும் ஒரு 4-5 மாதமாக அது ஆகிடும். ஸோ இதை நான் நட்டு கிட்டத்தட்ட 2 மாதத்தில் எனக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி டிப்ஸ் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எப்படி பண்ணுன்றது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து சேலம் முள்கத்திரி, இதுலையுமே வந்து வாடிடுச்சு செடி. அதனால் ஒரு சின்னதாக கட்டிங் எடுத்துக்கிட்டேன். அந்த தண்டு பகுதியில் வந்து தண்டு துளைப்பான்னு ஒரு நோய் இருக்கும், அது எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இதை அப்படியே வந்து க்ரோ பேக்கில் நீங்கள் நட்டு வச்சுட்டு ரெகுலராக நார்மலாக தண்ணி விடுற மாதிரி விட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு சீக்கிரம் ஒரு 10 நாளில் தளிர் வந்துடும். தளிர் வந்துட்டு மொட்டு வச்சு காய்க்கவும் ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது வந்து உங்களுடைய ப்ரீஷியஸான செடி இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, கத்திரி செடி வெரைட்டி அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியும் காப்பாற்றிக்கலாம். ஸோ இது என்னுடைய எக்ஸ்பெரிமெண்ட். ஸோ உங்களுக்கு நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.